அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றான்னா, வலா தக்துலு அவுலாதக்கும் மின் இம்லாக், வறுமைக்கு பயந்து உங்க குழந்தைகளை கொல்லாதீங்க, கருவிலேயே வச்சு அழிச்சிடாதீங்க, இன்னொரு பிள்ளை பிறந்தா செலவு கூடுமேன்னு பேத்துறாதீங்க. உங்களுக்கும் அவர்களுக்கும் நாங்கள் தான் ரிஸ்க் கலக்கிறோம். என்னமோ உங்களை நீங்கள் நினச்சிக்காதீங்க, நாம் உழைச்சி தின்னுக்கிட்டே இருக்கோம். நீங்கள் உழைச்சாலும் திங்க கூடாதுன்னு அல்லாஹ் நாடிட்டா ஒரு துளி தண்ணி கூட இறங்காது, வாந்தி வந்துடும். டாக்டர் சொல்லுவார், சார் நீங்கள் சாப்பிடக்கூடாது, இனி உங்களுக்கு சுகர், டீ போட்டு குடிக்காதீங்க, ஃபேக்டரியே அவரை பேரில் அழிக்கும், குடிக்க இயலாது, ஏலா முடிஞ்சு கதை. எத்தனை கோடீஸ்வரன் பட்டையில் சாப்பாட்டு இறங்க பார்த்துக்க படுக்காது, இனி சாப்பிட இயலாது, பட்டையில் தான் போடுறது, முடிஞ்சு. எல்லாம் எழுதினா தான் கிடைக்கும். அமெரிக்காவுக்கு ஜனாதிபதி ஆனாலும் எழுதப்படாதது கிடைக்காது, சோமாலியாவில் பிச்சை எடுத்தாலும் எழுதினது கிடைக்கும். இதுதான் ஈமான். சாகணும் என்று நஞ்சு குடிக்கிறவன் தப்புறான், வாழணும் என்று மருந்து குடிக்கிறவன் சாவுறான். இதுதான் விதி. விதியில் இருந்தால் மதிலால் விழுந்தாலும் சாவான், விதியில் இருந்தால் மாடியால் விழுந்தாலும் புழைப்பான். இதை நம்பினா டென்ஷன் பாதி குறையும், எந்த டென்ஷனும் இல்லை. என்ன நடந்தாலும் ஒரே வேர்டு, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய நாட்டம், அல்லாஹ் எழுதலை, ஹலாஸ், விட்டுட்டு போயிட்டே இருக்கலாம். என்ன செய்யலாம்?